வணக்கம். Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில். இன்றைக்கி கோல்டன் எபிசோட்னு நினைக்கிறேன். இதோட கோல்டன் நிறுத்திப்போம் கொஞ்ச நாளைக்கு.
ஓகே சார், நிறைய கேள்விகள் கோல்டில் தான் இருக்குது சார். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு பயம் இருக்குது. நேற்றும் நான் உங்ககிட்ட கோல்டு பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்டேன். பட் அதோட கண்டினியூஷனாக let me come through this sir. Okay, இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி, Gold Rate குறையுமா குறையாதா? Gold Rate குறையிறதுக்கான அறிகுறி ஏதாவது தென்படுதா?
இதுக்கேப்பா நீ இத்தனை தடவை திரும்புற?
என்னை பொறுத்த வரைக்கும் தென்படலை. எஸ், ப்ராஃபிட் டேக்கிங்னால கொஞ்சம் ஒரு 200-300 ரூபா குறையலாம். அந்த 200-300 நான் பெருசாக பார்க்கல.
ம்
ஸோ ஈவன் 700 ரூபா விழலாம். அந்த 700 ரூபா ஃபால் கூட எனக்கு பெரிய ஃபாலாக தெரியல.
ம்
ஸோ 9500 நீங்கள் ஒரு இதாக போட்டுக்கோங்க. இது ஃப்ளோர் ப்ரைஸாக.
சார், போன மாதம் 8500 நீங்கள்
அந்த தான் ஏறிடுச்சு ஃப்ளோர். நான் என்ன பண்ண முடியும்?
சார் மாதம் மாதம் 1000 ரூபா floor price ஏறுச்சுன்னா நாங்கள் என்ன சார் பண்ணுறது? கொஞ்சம் கூட கோல்டு வாங்க முடியாத சுச்சுவேஷனில் இருப்போம் போல் இருக்கே sir.
95 floor.
Ah
So 95 to 10,200க்குள்ளே இருக்கும்.
ஓகே சார், அப்போ மிடில் கிளாஸ் பீப்புள் கோல்டு இனி வாங்கவே முடியாது
அப்படிலாம் கிடையாது. ஏன் வாங்க முடியாது? கோல்டு டெஃபினட்டாக வாங்கலாம்.
சார். எங்களுக்கெல்லாம் சேவ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார்.
அதெல்லாம் கதை விடாத பாஸ். எவ்வளோ சம்பளம் இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ நம்ம ஆஃபீஸில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு, கபாலி கோவில்லேருந்து வர்றாரு.
ம் ஆ
அவர் வந்து பைக்கில் வர்றாரு. அதுவும் என்ஃபீல்டு புல்லட் பைக்கில் வர்றாரு. அப்போ வந்து போயிட்டு வர்றதுக்கே அவருக்கு 1000 ரூபா மாதம் செலவாகும். இங்கேருந்து என்ஃபீல்டுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்னே வச்சுக்கோ.
1.5 கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு. ஆ
ஃபஸ்ட்டு 2 கிலோமீட்டர் நடந்துடலாம்.
ம்
2 2 4000 மீட்டரு நடந்தால் நல்லது. பின்னாடி கச்சேரி ரோடு வழியாக நடந்து வந்துடலாம். நிறைய வாட்டி நான் நடந்திருக்கேன்.
ஆ
அப்படி இல்லையா சைக்கிளில் மிதித்து வந்துடலாம். ரைட்டா? இதுவும் இல்லையா 21C பிடிச்சி வந்துடலாம், 21 பிடிச்சி வந்துடலாம்.
சார், இவ்வளோ பக்கத்தில் இருக்கிற வச்சுட்டு நாங்கள் பஸ்ஸில் வந்தோம்னா நீங்கள் பஸ் காசை மிச்சம் பண்ணுன்னு 3 மாதம் கழிச்சு சொல்லுவீங்க சார்.
அது ரைட்டு.
அதுக்கு சைக்கிளில் வந்துடுறது பெஸ்ட்டு சார்.
என்ன சைக்கிள் நடந்து வந்தீங்கன்னா மாதம் 1000 ரூபா மிச்சம் இல்லை?
ம் ஓகே, அது கோல்ட் பீஸாக வாங்குங்கன்றீங்க
ஏன்னா ஆமாம், புல்லட் வண்டி விலை என்னாச்சு?
சார். அது விலைக்கெல்லாம் போனால் ரொம்ப வலிக்கும் சார். பார்க்குறவங்களுக்கே ரொம்ப வலிக்கும். ஏதோ வாங்கிட்டோம் சார் தெரியாமல். அதுக்கு இன்னைக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னு அழுகிறது ஒரு சைடு, பெட்ரோல் ஊற்றி அழுகிறது ஒரு சைடு, இதில் வேற E20ங்கிற பெட்ரோலை வேற மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. எத்தனால மிக்ஸ் பண்ணி விட்டு அது இன்ஜினை அரிக்கும், கார்பரேட்டர் அரிக்கும்னு எல்லாரும் பயமுறுத்திட்டு வேற இருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாகும்
அதெல்லாம் தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் சேர்க்க முடியும். ஸோ அந்த என்ஃபீல்டோட இஎம்ஐயும் கட்டியிருப்பீங்க.
சார். வலிக்குது சார். ஆமாம் சார்.
அந்த என்ஃபீல்டோட இஎம்ஐயை நீங்கள் கோல்டாக வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லை என்ஃபீல்டு ஸ்டாக்காகவே வாங்கியிருந்தீங்கன்னா, ஸோ savings பண்ணுறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லாதீங்க, டெஃபினட்டாக இருக்குது.
ஆ Okay sir.
கொஞ்சம் நம்ம என்ன தான் கட்டமாக இருந்தாலும் அந்த செலவை கொஞ்சம் குறுக்கிட்டோம்னா வரவுக்குள்ளே இருந்தோன்னா போதும்.
Okay sir, fine. அடுத்த கேள்வி வந்து, என் கையில் இருக்கிற போர்ட்ஃபோலியோ எல்லாத்தையும் வித்துட்டு கோல்ட் ரேட் கண்ணா பின்னான்னு ஏறிட்டு இருக்கு. ஸ்டாக்கு, மியூச்சுவல் ஃபண்டுலாம் வச்சிருக்கேன். பேசாம எல்லாத்தையும் வித்துட்டு நான் கோல்டை வாங்கிடவா அப்படின்னு கேட்குறாங்க.
அது லாஸ்ட் இயர் கோல்டு விலை என்ன இருந்ததுன்னு பாரு.
சார், லாஸ்ட் இயர் கோல்டு விலை வந்து ஓகே 2021 செப்டம்பர்ல 4456 ரூபா சார்.
ஸோ இப்போ 4 வருஷத்தில் 5 மடங்கு ஏறி இருக்கு.
2022 செப்டம்பர்ல 4710 ரூபா, 300 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார் ஒரு வருஷத்துல. 2023 செப்டம்பர்ல 5535 ரூபா, 800 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார் அடுத்த வருஷத்துல. 2024 செப்டம்பர்ல 6670 ரூபா, அது ஒரு 1100 ரூபா ஏறி இருக்கு. 2025 செப்டம்பர்ல 10,220 ரூபா, இன்னைய தேதிக்கு சனிக்கிழமை தேதிக்கு 4000 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார். 3800 600 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நீ அதை வாங்கியிருக்கலாம்ல. நான் வந்து உங்களுக்கு அதுக்கெல்லாம் முன்னாடி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க வாங்காம விட்டுட்டோங்கிறது தான்.
2017-18 சாவரன் gold bond என்னைக்கு லான்ச் பண்ணாங்கன்னு பாருங்கள். அன்றைக்கி என்ன தேதின்னு பார்த்து சொல்லுங்கள்.
November 2015 sir.
அப்போலேருந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். என்ன ரேட் அப்போ
நவம்பர் 2015ல எப்படி ஒரு 3000 ரேஞ்சில் இருந்திருக்கும் சார் அதிகபட்சம் போன 2004.
போட்டு பார்த்துட்டேன். நீ கரெக்டாக சொல்லிட்டேன்.
2509 ரூபா சார் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி. ஸோ 2500 ரூபான்னு ரவுண்டாக வச்சுக்கலாம் சார்.
2500.
அதுக்கப்புறம் 2456 ரூபாலாம் குறைஞ்சிருக்கு.
சரி, 2500 ரூபாய்க்கு உன் பழைய பாஸும் ஆளும் கட்சியின் மவுத் பீஸாக இருக்கிறவரோட ஷோவில் தான் நான் பேசினேன்.
2500 ரூபாய்ன்னு வச்சுக்கலாம். ஆ.
இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஸ்டாக் புரோக்கர் ஃப்ரெண்டு உங்களுக்கு கூட இருந்தார்.
ம்.
10,000 ரூபா போகும்னு சொன்னேன். போகவே போகாதுன்னு நீங்கள் என்ன 10 வருஷம்னு சொல்லலைன்னா எனக்கு பயம், 10 வருஷம் நடக்கலை என்னன்னு.
ம்.
பட் நடந்துருன்னு தெரியும். அதனால் என் லைஃப்பில் என்ன டெஃபினட்டாக 10,000 தாண்டிடுச்சு. இப்போ நீங்கள் அது குறையுமான்னு கேட்குறீங்க.
ம்.
ஷார்ட்டில் இப்போ நீங்கள் சொன்ன அன்றைக்கி 2500 600க்கு இருந்தது 2400 ரூபாய்க்கு போச்சு.
ம்.
ஸோ அன்றைக்கி 10% இறங்கின மாதிரி ஒரு 7-8% இறங்கலாம்.
ஆ.
10,200ங்கிறது 9,500 9,200 கூட போகலாம்.
அது நீங்கள் ஃப்ளோர் ப்ரைஸ்ன்னு செட் பண்ணிட்டீங்க.
ஃப்ளோர் ப்ரைஸு 95ங்கிற 92 கூட போகலாம்.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் 95 95 வரணுங்கிறது அவசியம் கிடையாது.
ஓகே. ம்.
அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 15% போகிறதுக்கு எல்லா சாதக கூடும் ஃபேவரபுளாக இருக்குது.
15% சார்.
ஒரு $500 ஏறுறதுக்கு ஒரு அவுன்ஸு ரொம்ப சாதக கூட இருக்குது. ஆனால் அது $500 அங்கே ஏறிச்சுன்னா ரூபாய் எவ்வளோ விழும் அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி.
ஆ.
விழுமா விழாதான்னு. பட் $500 விழுந்தாலே 15% ஏறிடும். ஸோ இப்போ அது வந்து இப்போ 3685 இருக்குது ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில்.
ம். ம்.
4100 to 4200 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
உன்கிட்ட சொன்னேன்ல, ஒரு ரேட் கட் போனால் 5% ஏறும்னு.
ஆமா சார். ஆமா.
இந்த 5% ஏறி முடிஞ்சிருச்சு.
ஃபெட் ஒரு ரேட் கட் போனாங்கன்னா 5% ஏறும்னு சொன்னீங்க.
5% ஏறி ரேட் கட் வந்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சு ஃப்யூச்சர்லேயே டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு.
ஆ.
இப்போ என்ன சொல்கிறேன், இன்னொரு ரேட் கட் வரும், டிஸ்கவுண்ட் பண்ணுது.
ஆ.
இன்னும் 2 ரேட் கட்டை டிஸ்கவுண்ட் பண்ணால் நான் சொன்ன விலை வந்துடும். அது மே மாதத்தை நெக்ஸ்ட் இயர் பண்ணுவேன், விலைவாசி எங்கே போனாலும் ரேட்டை கட் பண்ணுவேன்னு இவர் சொல்கிறாரு.
ம். ம்.
மேயோட ஜெரோம் போல் ஆட்சி முடிஞ்சுது, அடுத்த ஆளை போடணும். இவர் வந்து தாக்குறாரு, ஃபெட்டை தாக்குறாரு.
ம். ம்.
அந்த சமயத்தில் ரஷ்யாவும் சாதகமாக இருக்குது, ரஷ்யாவும் சைனாவும் உங்களை எதிர்க்கிறாங்க. அதனால் கோல்டுக்கு நெகட்டிவாக ஒன்றுமே இல்லையே, எப்படி நெகட்டிவ்னு நான் சொல்ல முடியும்?
ஓகே. ஸோ ஏறுறதுக்கான சான்சஸ் தான் அதிகமா.
10லேருந்து 15% ஏறுறதுக்கு சாதகமாக இருக்குது சுச்சுவேஷன்.
Okay sir.
அப்போ 11,500 போயிடுச்சுன்னு வைங்க, 22 கேரட் கோல்டு.
ம். ஆ. ஆ.
உங்களுக்கு இது வந்து 14,500 போயிடும் வித் வேஸ்டேஜ்.
24. ம்.
22வே வித் வேஸ்டேஜ் 14,000 கிட்ட போயிடும், 14 14.5 போயிடும்.
ஆ. ஜாஸ்தி போயிடும் சார். எஸ்.
அங்கேருந்து திரும்பி அது 10க்கு வருமானம் வராது. ஏன்னா 40% கரெக்ட் ஆகணும்.
ஆ.
40% கரெக்ட் ஆகலாம். எது?
கோல்டு.
கோல்டு 40% கரெக்ட் ஆகலாம். ஆனால் கோல்டு 40% கரெக்ட் ஆனால் ரூபாவும் 40% கரெக்ட் ஆகும்.
ஓகே. ரூபா 40% கரெக்டானா?
கோல்டு கரெக்டானா அவனை ரூபா 40ன்னு சொல்ல, அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படி அமெரிக்காவில் ஏற்றினா தான் கோல்டு ரேட் குறையும்.
ஆனால் ஆ. ஆ, இல்ல, இல்ல. புரியுது சார். ம். ம்.
கோல்டு ரேட் குறைஞ்சு தான் ரூபா ரேட்டும் குறையும். ஸோ ரூபாவில் 10% விழும்.
ஓகே. அப்படின்னா ஒரு இன்னொரு ரூ. 8 ரூபாயில விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இன்னும் அப்ப 95 போயிடும். நீங்க வழக்கம் போல சொல்லிட்டே இருக்கிறது தான் அது.
என்ன அதான் நான் சொல்கிறேன்.
95 போகணும், விட மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஸோ நான் அதுக்கு தான் திரும்பி திரும்பி உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஃபண்டமெண்டல்ஸ் உங்கள் ஃபேவரில் இல்லாத போது கோல்டு இறங்குமா இறங்குமான்னு கேட்டால் எப்படி இறங்கும்னு நான் சொல்ல முடியும்?
ஓகே.
கட்டத்தில் பார்த்தா தான் ஜோசியக்காரன் சொல்லணும். கட்டத்தில் பார்க்காதது உனக்கு வேணுங்கிறத நான் ஜோசியத்தை சொல்ல முடியுமா?
நாங்க கேட்கறது ஜாதகம் சார்.
ஆ,
உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது சாதகம் சார்.
அதான்
அதனால அது அப்படித்தான் இருக்கும். Okay sir. இப்போ இந்த பயம் வந்துருச்சு சார். லிட்டரலா மிடில் கிளாஸ்க்கு அந்த பயம் இருக்கு சார். அந்த பயத்துல வரக்கூடிய கேள்விகள். நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல வச்சிருக்கேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல வச்சிருக்கேன்.
அதெல்லாம் பண்ணுறது முட்டை.
அது எல்லாத்தையும் எடுத்து வித்துட்டு கோல்டு வாங்கிடவா?
அதுக்கு போன வருஷம் அதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும்.
2 இப்போ வந்து
400 கிராம் இருந்தால் போகிறோம் பாஸ்.
400 கிராம் இருந்தா இந்த கேள்வியே வராது சார்.
தினேஷே சேர்த்துட்டான்டா.
நாங்க சேர்த்தல சார்.
அதுதான்
எங்களுக்கு வழி சொல்லுங்க சார். விட்டுட்டோம்.
இப்போ நான்
ஒரு தடவ தப்பு பண்ணிட்டோம் சார். பேசாம கோல்டு இன்னைக்கு என்னால வாங்க முடியாது. கோல்ட் பீஸ்ல இறங்கிடவா? மாசம் 10,000 15,000 நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஸ்டாக்குக்கு பதிலா கம்ப்ளீட்டா கோல்ட் பீஸ்ல இறங்கிடவா?
கம்ப்ளீட்டாக இறங்கக்கூடாது, 50-50 இறங்கணும். அப்போ என்ன ஆகும்? கோல்டு நின்று ஸ்டாக் எகிரிடுச்சுன்னா ஸோ 50-50 பண்ணணும்.
ஆ. ஸோ கோல்டுல 50-50 வைக்கணும். ஓகே. அடுத்தது சார், டிஜி கோல்டுன்னு ஒண்ணு சொல்றாங்க சார்.
அந்த கம்பெனினா இருக்குமா இல்லையா?
இல்ல சார், டிஜி கோல்டுனா டிஜிட்டல் கோல்டு.
அதெல்லாம் வேணாம் பாஸ்.
ம்.
தொட்டு பார்க்குறது நல்லது.
ம்.
இந்த digigold தான் உனக்கு வேணும்னா நம்ம ஃப்ரெண்டு இருக்கிறாரு, ரமேஷ் சார் இருக்கார், தங்கமயில் இருக்குது, நல்ல நாணயமானவங்கன்னு எனக்கு தெரியும்.
ம். ஆ. ம்.
அவங்கள்ட்ட வந்து மில்லி மில்லி கிராம்ல 500 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு, 200 ரூபாய்க்கு நீங்கள் சேர்க்கலாம்.
அதை தான் கேட்குறாங்க.
இவன் சொல்கிறது digigold, நான் சொல்கிறது தங்கமயில்.
சார், digigold பிராண்ட் இல்லை சார், டிஜிட்டல் கோல்டு இந்த மாதிரி வாங்குறது தான்.
அது எந்த இடத்துலையா போய் வாங்கிட்டு நான் தான் சொல்கிறேன்.
அதுதான் அதுதான். அது நாணயம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கறது நீங்க சொல்றீங்க.
அதுக்கு சேஃபஸ்ட்டு இதுதான்.
ஆ.
100 ரூபா 200 ரூபாய்க்கு அவங்க ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்காங்க.
ம்.
100 ரூபா ஒரு நாள் சேர்க்க முடியுமா? 200 200 ரூபா என்றைக்கு தான் உங்கள் கையில் 100 ரூபா 200 ரூபா 2 நாள் டீ சாப்பிட்ற காசு எடுத்து அதில் போட்டிங்கன்னா அப்படியே வாங்கிட்டே போனீங்கன்னா அதுவும் ஒரு நாளைக்கு சேரும். என்ன பீரியட் லாங்கராக இருக்குமே தவிர கோல்டு சேரும்.
Okay sir. Old gold வாங்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த கேள்விக்கு போன வாரம் சார் வந்து கம்ப்ளீட்டா ஒரு எபிசோட் பதில் சொல்லியிருக்காரு. பழைய எபிசோட் பாருங்க. இப்ப நான் கேட்டா எனக்கு திட்டு விழும். கரெக்டா சார்? நான் அடுத்த கேள்விக்கு போயிடுறேன். சார், ஆல்ரெடி நான் கொஞ்சம் கோல்டு வச்சிருக்கேன். கோல்டு ரேட் கண்ணா பின்னான்னு ஏறிட்டே இருக்கு. அந்த கோல்டை வச்சு லோன் வாங்கி இப்ப மறுபடியும் கோல்டு வாங்கி நான் பாட்டு கொஞ்சம் கொஞ்சமா EMI கட்டி முடிச்சிடவா?
ஃபஸ்ட்டு பண்ணாதீங்க.
ஓ ஃபைன், ஓகே.
ரெண்டாவது பண்ண போகிறீங்கன்னா விலை இறங்கினாலும் நீங்கள் வந்து அந்த EMI முடிக்கிற அளவு உங்களுக்கு சக்தி இருக்கணும் அதர் இன்கம்லேருந்து.
ம். ஓகே.
அதில் வெறும் இன்ட்ரெஸ்ட்டை சர்வீஸ் பண்ணால் மாட்டிப்பீங்க.
ஆ.
பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் கட்டி 1 இயரில் முடிக்க முடியும். அதுக்கு எனக்கு இன்னொரு ஏர்னிங்ஸ் இருக்குது, ஹோப்பில் இல்லை, ரியலாகவே இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணணும்.
ம்.
15% தான் ரிட்டர்ன்.
ஓகே.
அதை நல்லா வச்சுக்கோங்க.
ஏன்னா நான் விசாரிச்சதுல வந்து இந்த கோல்டு லோனை பத்தி பார்க்கும்.
15% அது 3 மாதத்தில் வரல.
ஆ.
மாதத்துக்கு கோல்டு 10% வாங்குவான். அந்த 10% வரலைன்னா நஷ்டம் உனக்கு.
ம்.
இந்த வருஷம் வந்தது அடுத்த வருஷம் வரலைன்னா நஷ்டம். அதனால் நீங்கள் வந்து இதில் போடுறது பெட்டர். இந்த EMI-யாக கட்டுவீங்கள்ல, அதை வந்து தங்கமயிலில் போட்டு வச்சுக்கிறது பெட்டர்.
ஆமா. Okay sir, fine.
இப்போ தனிஷ்கில் அந்த ப்ராடக்ட் இருந்தால் டெஃபினட்டாக போடுங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ.
தனிஷ்கில் அந்த ப்ராடக்ட் இல்லை.
ஆ.
ஓகே, நான் ஏன் சொன்னேங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தங்கமயிலில் மட்டும்தான் அந்த ப்ராடக்ட் இருக்குது எனக்கு தெரிஞ்ச கடையில். அவர் ஏமாற்ற மாட்டார்னு எனக்கு தெரியும். என்டார்ஸ்மெண்ட் கிடையாது, அவர் என்ன சொல்லவும் சொல்லலை.
ம்.
தனிஷ்கில் சொல்லலையே நீங்கன்னு கேட்டீங்க.
எக்ஸாம்பிள் சொல்றீங்க.
ஆமாம், தனிஷ்கில் இல்லை.
ம். ம்.
ஏன் இல்லைன்னா தனிஷ்கில் அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்கீம் தான் இருக்குது. அன்னன்னைக்கு நீங்கள் 200 ரூபாய்க்கு கோல்டை லாக் பண்ண முடியாது.
ம்.
அந்த ஸ்கீம் தனிஷ்கில் வந்தால் நானும் சொல்லுவேன்.
ஓ ஓகே சார். சார், அடுத்தது இது வந்து ஒரு சைடு கோல்டு சார். கோல்டு பேஸ்டான stocks Muthoot, Manappuram, South Indian Bank இந்த மாதிரியானதெல்லாம் பெருசா ஒன்றும் ஏறின மாதிரி தெரியலையே அப்படின்னு ஒரு கேள்வி.
சரி, அதான் நான் சொல்கிறேனே, எந்த பீரியட்லேருந்து பார்க்கணும்.
அதான் கோல்டு ஏறிட்டு இருக்குல்ல.
ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 110 ரூபா இருந்தது அப்புறம் இன்றைக்கி 290 ரூபாய்க்கு இருக்குது.
Manappuram.
இது ஏறலைன்னா என்ன ஏற்றம்னு எனக்கு தெரியாது.
டெய்லி ஏறணும்னு அவசியம் கிடையாது.
Okay sir.
இந்த பீரியடில் ஏறி இருக்கணும்.
No, இது கோல்டு பேஸ்டா இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் அப்படின்றதுக்காக நான் உங்ககிட்ட கேட்டேன்.
எல்லாமே ஏறி இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க்குக்கு அதர் ப்ராடக்ட்ஸும் இருக்கிறதுனால ஏறலை.
Okay sir. So இதுதான் கோல்டு சம்பந்தமா மக்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டான்னு மட்டும் ஒரு தடவை நான் ஒரு 2 லைன்ல சொல்லிடுறேன் சார். கரெக்டா இல்லையான்னு சொல்லிடுங்க. என்னால ரூ. 10,240 கொடுத்து 1 கிராம் கோல்டு இன்னைக்கு வாங்க முடியாது.
ஒரே நாளில் நீங்கள் பணம்னு அவசியம் கிடையாது. மில்லிகிராம் மைக்ரோகிராம் கணக்கில் சேர்த்து ஒரு நாளைக்கு வாங்கலாம்.
அதான். அதான். நான் என்னையே ஒரு யூஸ் கேஸா வச்சுக்கிறேன் சார். என்னால ரூ. 10,200 கொடுத்து 1 கிராம் கோல்டு இன்னைக்கு வாங்க முடியாது.
உன்னால் முடியும், நீ விட்டுரு. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, முடியாதவன் கேமராமேன்னா மில்லிகிராம் கணக்கில் வாங்கி சேர்க்கலாம்.
இல்ல சார், அதான் சார். நீங்க சொன்னதுலருந்து நான் டேக் அவே எடுத்துக்கிறேன். நான் என்னையே எக்ஸாம்பிளா வச்சுக்கிறேன்.
நீ ஒன்றை நீ கேமராமேனை வை, நீ வைக்காத.
சரி சார். ஒருத்தர்னால 1 கிராம் கோல்டு இன்னைக்கு வாங்க முடியல அப்படிங்கிறது ஒத்துக்கிறேன் சார். 10,240 கொடுத்து வாங்க முடியாது. அதனால gold bees வாங்கலாம். இந்த டிஜிட்டலா ரூ. 5, ரூ. 10, ரூ. 20, ரூ. 100க்கு டிஜிட்டலா இருக்கிறது நாணயமான கடையாக இருந்தால் வாங்கலாம்.
தங்கமயில இருந்தால் வாங்கு.
உங்களுக்கு
நாணயம்ங்கிறது என்ன கேட்டேன்னா தங்கமயில்.
அது உங்களுடைய ஒப்பீனியன்.
ஆமாம், நான் போய் கூகுளில் வாங்கினேன் அங்கே வாங்கினேன்னு என்கிட்ட வராத.
அதுக்கு தான் சார். ஏன்னா இது வந்து ஜிபேலயும் இந்த பிரச்சனை இதெல்லாம் இருக்கு.
நான் அதை தான் சொல்லிட்டேன். அங்கெல்லாம் அதனால தான் நான் தங்கமயில்னு சொல்கிறேன்.
அது உங்களுடைய ஒப்பீனியன். நீங்க வந்து அது இப்படி பண்றீங்க அப்படின்னா, அது கோல்டு பையிங்க்கான ஒரு ஆப்ஷனு.
அது ஒன் ரிஸ்க்கு.
இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க வாங்குறது உங்களுக்கு எப்படி வேணுமோ வாங்கிக்கோங்க. அது அவருடைய ஆப்ஷன் அவர் சொல்றாரு. ஜிபே நான் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒண்ணு சொன்னேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனா கோல்டு வாங்குறதுக்கு அது ஒரு ஆப்ஷன் இருக்குன்றது. மூணாவது வந்து கையில இருக்கிற கோல்டை அடகு வச்சு வாங்க வேண்டாம். மறுபடியும் கோல்டு வாங்க வேண்டாம். அது EMI கட்டுறதுல பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். அண்ட் கையில இருக்கிற ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் வித்துட்டு கோல்டு வாங்கட்டுமான்னு கேட்டாங்க. அதுவும் வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுடைய advice sir.
ஏ
So my understanding is right.
Right.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.